கிலோ கணக்கில் போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக இயற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்கில் போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக modi அவர்களுடைய ஆட்சி
தீர்வு என்ன? தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு.
தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக இயற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்கில் போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக modi அவர்களுடைய ஆட்சி
தீர்வு என்ன? தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு.
தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக இயற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்கில் போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக modi அவர்களுடைய ஆட்சி
தீர்வு என்ன? தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு.